இப்போது ஒரு பொத்தம் பொதுவாக வந்து ஒரு பேசக்கூடிய அரசியலை பேசக்கூடாது. ஒரு பொத்தம் பொதுவாக வந்துட்டு என்னது இப்படி நடக்கலாமா போகலாமா, இவனை சும்மா விடக்கூடாது, அதாவது வந்து இப்படி ஒரு ப பண்ணவனுக்கு வந்துட்டு இனிமேல் இந்த மாதிரி தண்டனை கொடுக்கணும், அந்த மாதிரி தண்டனை கொடுக்கணும். அவன் யார், அவன் எந்த சாதியை சேர்ந்தவன், புரியுதா? டேஷ், புரியுதா? அது வந்து டேஷ். அப்போ வந்து இந்த டேஷெல்லாம் விடக்கூடாது, சரிங்களா? பல்லரா பல்லர்னு சொல்லு, தேவரா தேவர் பண்ணிட்டார் சொல்லு, என்ன? அப்போ வந்து நீங்கள் வந்து என்ன அந்த சாதி பேரை கூட நீங்கள் வந்து சொல்லாமல் போகிறது வந்து அவர்கள் திருந்துறதுக்கான வாய்ப்பு குறைக்குது. அதனால் அதனால் நான் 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 இதை வந்து இன்னொரு பக்கம் ரொம்ப அநியாயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த கொலையவே நியாயப்படுத்தி அந்த பையன் வந்து நிறைய பதக்கங்கள்லாம் வாங்கியிருக்கானான். யார் அந்த கொலை பண்ண பையன் சுர்ஜித்தா என்ன? அப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த கொலை பண்ண பையன் வந்து இவ்வளோ திறமையான பையன், அவன் வந்து ஸ்போர்ட்ஸில் அவன் வந்து இப்படி பண்ணிட்டான், என்ன இப்படி பண்ணி அவன் வாழ்க்கை கெட்டு போச்சுன்ற மாதிரி.